ஏன்னா அன்பு தம்பி ரவிச்சந்திரன் சொல்லு, யாருமே உங்களுக்கு எல்லாம் தெரியாது. சீட்டு கொடுக்கும்போது ரவிச்சந்திரன் யாருன்னு தெரியுமா? தெரியாது. ஆனாலுமே ஊர் பேர் தெரியாம ஒரு தம்பியை உங்கள்கிட்ட ஒப்படைச்சோம். அந்த தம்பியை மூணு பேர் சேர்ந்து அதுல இந்த நேரத்தில் நான் சொல்லியாக வேண்டும். அருமை அண்ணன் சரவணபாண்டி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். அருமை மைத்துனர் மீசைக்குமார் அவர்களை அன்புடன் மேடைக்கு உங்களுக்கு சால்வை போடுங்க. ஏன்னா
பார்க்காமல் நான் தம்பியிடத்தில் கேட்டேன், எத்தனை ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாய் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு என்று நான் கேட்ட நேரத்திலே அவன் சத்தியமாக சொல்லிவிட்டான், ஒரு நயா பைசா கூட கிடைக்கவில்லை, கொடுக்கவில்லை, மக்களாகவே சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறான்னு சொன்னார்கள். உள்ளபடியே எனக்கு ரொம்ப புள்ளை, நான் எதாவது போய் சொல்றேன், இந்த பணம் நிறைய கொடுத்துருப்பான், அதனால கொஞ்சம் ஆட்டுறாங்க போல இருக்குது, டான்ஸ் போடுறாங்க, பட்டாசு வைக்கிற இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடப்பது தமிழ்நாட்டிலே வேறு எங்கும் கிடையாது. வால்பாறையில் இருக்கிற இந்த பத்தாவது வார்டிலே தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் பதினைந்தாவது வார்டிலே தான் இருக்கிறது என்பதை, ஆனால் அதிகம் நடத்துகிறாது இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு.
இன்னும் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பேன், சரிங்களா? நல்லங்காட்டுல வந்து நான் ரோடு போட்டுட்டு இருந்தேன். அந்த ரோடை நான் பார்த்தோன்னே ரோடை போட்டேன். இஞ்சிப்பாறைக்கு ரோடு போட்டுருவேன், அதை வந்து கண்டிப்பா போட்டுருவேன். அது போட்டு போயிருந்தாலும் கொஞ்சம் நம்ம ஆளுங்களை கொஞ்சம் பிரச்சனை பண்ணி விட்டாங்க, அதனால போட முடியல. அடுத்த மாசம் கண்டிப்பா போட்டுருவேன். நீங்கள்லாம் எனக்கு இவ்வளவு தூரம் பாராட்டு விழா பண்ணி நீங்க கஷ்டப்பட்டு உங்க காசை போட்டு எனக்கு சரி ரொம்ப நன்றிங்கம்மா. உங்களுக்கு எப்பயும் நன்றிகளா இருப்பேன். நன்றி, வணக்கம்.